இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
இலங்கை கடற்படை துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த மீனவரை சந்தித்து ஆறுதல் கூறிய துணைநிலை ஆளுநர் தேவையான உதவிகளை அரசு செய்யும் என உறுதி. ஒரே ஆம்புலன்ஸில் அளவுக்கு அதிகமான கர்ப்பிணிகளை ஏற்றிச் செல்லும் அவலம். வீடியோ வெளியானதால் சுகாதாரத்துறை விளக்கம். பாரதிதாசனுக்கு கோட்டக்குப்பத்தில் மணிமண்டபம். தமிழக அரசுக்கு பாரதிதாசன் பேரன் நன்றி. இலங்கை கடற்படையின் துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த காரைக்கால் மீனவரை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். மேலும் அரசின் உதவிகள் அனைத்தும் கிடைக்கும் எனவும் உறுதியளித்தார். மீன்வள மேம்பாட்டு திட்ட பணிகள் தொடக்க விழாவில் கலந்து கொள்ள காரைக்கால் சென்ற துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் அண்மையில் இலங்கை கடற்படை துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த மீனவர் செந்தமில்லை கிளிஞ்சல்மேடு கிராமத்தில் உள்ள அவரது இல்லத்திற்கு நேரில் சென்று நலம் விசாரித்தார். மேலும் சம்பவ விவரம் குறித்து கேட்டறிந்த துணைநிலை ஆளுநர் அவரது மேல் சிகிச்சைக்காக புதுச்சேரி அரசு ஒத்துழைப்பு அளிக்கும் என்று உறுதியளித்தார். அதனைத் தொடர்ந்து பட்டினஞ்சேரி கிராமத்தில் உள்ள மீனவ சமுதாய மக்களோடு கலந்துரையாடினார். மீனவர்களின் தேவைகளை நிறைவேற்றித் தர மத்திய அரசும் புதுச்சேரி அரசும் அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்து வருவதாக கூறினார். பட்டினச்சேரியில் அமையவுள்ள மீன் இறங்கு தளம் அமைப்பதற்கான பூர்வாங்க நடவடிக்கைகள் தொடங்கப்பட்டு இருப்பதையும் எடுத்துக் கூறினார். மேலும் ஐஸ் கட்டி தொழிற்சாலை திறக்கப்பட்டு இருப்பதையும் நீர்த்தேக்க தொட்டி கட்டுவதற்கான பணிகள் தொடங்கப்படும் எனவும் தெரிவித்தார். தொடர்ந்து கிராம மக்களோடு ஒன்றாக அமர்ந்து உணவும் சாப்பிட்டார். அப்போது துணைநிலை ஆளுநரின் செயலர் மணிகண்டன் மற்றும் காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் சோமசேகர் அப்பாராவ், மீன்வளத்துறை இயக்குநர் முகமது இஸ்மாயில், துணை இயக்குநர் கோவிந்தசாமி ஆகியோர் உடனிருந்தனர். புதுச்சேரியில் ரெஸ்டோ பாரில் மதுபோதையில் தகராறில் ஈடுபட்ட இளைஞர்களை தடுத்து வெளியேற்றிய பவுன்சர் மீது காரை ஏற்றி கொல்ல முயன்ற கும்பல் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வரும் நிலையில் இதுகுறித்த பதபதைக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. புதுச்சேரி வினோபா நகரைச் சேர்ந்தவர் வசந்தராமன். இவர் புதுச்சேரி மிஷன் வீதியில் உள்ள தனியார் ரெஸ்டோ பாரில் பவுன்சராக வேலை செய்து வருகிறார். இந்நிலையில் கடந்த 13ஆம் தேதி இரவு ரெஸ்டோ பாரில் 5 நபர்கள் மதுபோதையில் தகராறில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் அங்கிருந்த வசந்தகுமார் உள்ளிட்ட சில பவுன்சர்கள் தகராறில் ஈடுபட்ட இளைஞர்களை தடுத்து நிறுத்தி வெளியே அனுப்பியுள்ளனர். பின்னர் நள்ளிரவு வசந்தராமன் வேலையை முடித்துவிட்டு தனது இருசக்கர வாகனத்தில் பெருமாள் கோவில் வீதி வழியாக வீடு திரும்பிய போது அவரது பின்னால் கார் ஒன்று அதிவேகத்துடன் வந்து மோதியுள்ளது. இதில் வசந்தராமன் தூக்கி வீசப்பட்டு காயமடைந்தார். மேலும் விபத்து ஏற்படுத்திய கார் ஓட்டுநர் மற்றும் காரில் இருந்த கும்பல் மீண்டும் ரிவர்ஸ் எடுத்து வந்து வசந்தராமனை பார்த்து முறைத்துவிட்டு சென்றுள்ளனர். விபத்தில் படுகாயமடைந்த வசந்தராமன் இச்சம்பவம் குறித்து பார் மேலாளரிடம் தெரிவித்ததை அடுத்து உடனே அவரது சக ஊழியர்கள் சம்பவ இடத்திற்கு வந்து வசந்தராமனை மீட்டு சிகிச்சைக்காக புதுச்சேரி அரசு பொது மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து மேல் சிகிச்சைக்காக புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றதில் காயமடைந்த வசந்தராமனின் காலில் 2 விரல்களும் கடுமையாக சேதமடைந்ததால் அவற்றை ஆபரேஷன் மூலம் அகற்றிவிட்டனர். தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து வசந்தராமன் கிழக்கு போக்குவரத்து காவல் நிலையத்தில் புகார் அளித்ததன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து சம்பவ இடத்தில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்ததில் விபத்தை ஏற்படுத்திய கார் ரெஸ்டோ பாரில் தகராறில் ஈடுபட்டவர்களின் கார் எனவும் மதுபோதையில் தகராறில் ஈடுபட்ட போது தடுத்து நிறுத்தியதோடு அவர்களை வெளியேற்றியதால் கோபமடைந்த கும்பல் பவுன்சர் மீது கார் ஏற்றி கொல்ல முயன்றது தெரியவந்ததை அடுத்து விபத்து வழக்கை கொலை செய்த முயற்சியாக பெரியகடை போலீசார் பதிவு செய்து விபத்தை ஏற்படுத்திவிட்டு தப்பிச் சென்ற கும்பலை வலைவீசி தேடி வருகின்றனர். இச்சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் இதுகுறித்து பதபதைக்கும் வீடியோ காட்சிகள் வெளியாகியுள்ளது. புதுச்சேரியில் அளவுக்கு அதிகமாக கர்ப்பிணி பெண்கள் மற்றும் பச்சிளம் குழந்தைகளுடன் பெண்களை ஒரே ஆம்புலன்ஸில் அழைத்துச் சென்ற வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. புதுச்சேரி எல்லைப்பிள்ளைச்சாவடி பகுதியில் மகளிர் மற்றும் குழந்தைகள் மருத்துவமனை செயல்பட்டு வருகிறது. இந்த மருத்துவமனையில் நாள்தோறும் கர்ப்பிணி பெண்கள் மற்றும் பச்சிளம் குழந்தைகளுடன் தாய்மார்கள் பரிசோதனை செல்வது வழக்கம். இந்நிலையில் நேற்று முன்தினம் பச்சிளம் குழந்தைகளுடன் தாய்மார்கள் மற்றும் நிறைமாத கர்ப்பிணிகள் என 10க்கும் மேற்பட்டோர் ஒரே ஆம்புலன்ஸ் வாகனத்தில் அழைத்துச் சென்று உள்ளனர். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இதுகுறித்து சுகாதாரத்துறை அதிகாரியிடம் விசாரணை மேற்கொண்ட போது எல்லைப்பிள்ளைச்சாவடி பகுதியில் அமைந்துள்ள மருத்துவமனையில் ECG, MR scan உள்ளிட்ட மருத்துவ உபகரணங்கள் பழுதடைந்ததால் பரிசோதனை மேற்கொள்ள அங்கிருந்து அவர்களை தலைமை பொது மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றதாகவும் மருத்துவ உபகரணங்கள் ஓரிரு நாளில் சரி செய்யப்பட்டு அவர்களுக்கு பரிசோதனை அங்கேயே செய்யப்படும் என்று தகவல் தெரிவித்துள்ளனர். திருச்சி சிறையில் இருந்து பிணையில் வெளியே வந்த வாலிபர் புதுச்சேரி கிராம பகுதிக்கு சென்று அங்குள்ள ஒரு வீட்டில் புகுந்து 1.5 லட்சம் மதிப்பிலான 3 சவரன் தங்க நகை மற்றும் 5000 ரூபாய் பணத்தை திருடிச் சென்ற நிலையில் சிசிடிவி காட்சிகளை கொண்டு வாலிபரை அடையாளம் கண்ட போலீசார் அவரை கைது செய்து புதுச்சேரி சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி திருபுவனை தொகுதிக்குட்பட்ட களித்தீர்த்தான்குப்பம் கிராமத்தை சேர்ந்த தனியார் ஊழியர் அருள்மொழி.
இவரது கணவர் அரிராம் கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பு உயிரிழந்த நிலையில் பள்ளி படிக்கும் மகள் மற்றும் மகனுடன் வசித்து வருகிறார். இந்நிலையில் கடந்த 7ஆம் தேதி அன்று காலை தனது மகள் மற்றும் மகனை பள்ளிக்கு அனுப்பிவிட்டு அருள்மொழியும் வேலைக்கு சென்று விட்டார். பின்னர் மாலை வீட்டுக்கு வந்து அவரின் மகன் மற்றும் மகள் பின்கதவு மற்றும் உள்ளே பீரோ உடைக்கப்பட்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்து இது குறித்து தங்களின் தாய் அருள்மொழிக்கு தகவல் தெரிவிக்க அவர் வீட்டுக்கு வந்து பார்த்ததில் பீரோவில் வைத்திருந்த ரூபாய் 1.5 லட்சம் மதிப்பிலான 3 சவரன் தங்க நகை மற்றும் 5000 ரூபாய் ரொக்க பணம் திருடப்பட்டிருப்பது தெரியவந்ததை அடுத்து இதுகுறித்து அவர் திருபுவனை காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். தொடர்ந்து அப்பகுதியில் இருந்த சிசிடிவி கேமராக்களை போலீசார் ஆய்வு செய்தனர். அப்போது சந்தேகப்படும்படியாக களித்தீர்த்தான் குப்பம் பகுதியில் வாலிபர் ஒருவர் காக்கி சட்டை அணிந்து கொண்டு நடந்து செல்வதும் பின்னர் அந்த நபர் அருள்மொழி வீட்டருகே உள்ள கடைவழியாக சென்று திருடிவிட்டு அதே வழியில் செல்வதும் பதிவாகி இருந்ததை அடுத்து அக்காட்சிகளை அண்டை மாநிலமான தமிழக போலீசாருக்கு திருபுவனை போலீசார் அனுப்பி வைத்தனர். அப்போது அந்த நபர் கடலூர் மாவட்டம் பண்ருட்டி சோலை கவுண்டப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த சுந்தரவேலு எனவும் கடந்த மார்ச் மாதம் திருச்சி மாவட்டத்தில் கார் திருட்டு வழக்கில் திருச்சி சிறையில் இருந்து ஏப்ரல் 4ஆம் தேதி பிணையில் வந்தது தெரியவர வீட்டில் இருந்த அவரை கைது செய்த போலீசார் விசாரணை செய்ததில் சிறையில் இருந்த வந்தவர் கடந்த 2 நாட்களாக புதுச்சேரி எல்லைப் பகுதியில் உள்ள மதுபான கடைகளில் மது அருந்திவிட்டு அப்பகுதிகளை நோட்டமிட்டதில் அருள்மொழி வீட்டில் யாரும் இல்லாததைக் கண்டு அவர் வீட்டில் திருடியதாக தெரிவித்துள்ளார். தொடர்ந்து அவரிடமிருந்து 3 சவரன் தங்க நகை மற்றும் பணத்தை பறிமுதல் செய்த போலீசார் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். மேலும் கைது செய்யப்பட்ட சுந்தரவேலு மீது தமிழகத்தில் வீடு உடைத்த திருட்டு, கார் திருட்டு என 11 வழக்குகள் நிலுவையில் உள்ளதாக போலீசார் தகவல் தெரிவித்துள்ளனர். பாரதிதாசனுக்கு மணிமண்டபம் அமைக்கப்படும் என தமிழக சட்டப்பேரவையில் அறிவித்துள்ளதற்கு பாரதிதாசனின் பேரன் கோ பாரதி தமிழக முதலமைச்சருக்கு நன்றி தெரிவித்துள்ளார். மேலும் சென்னையில் பாரதிதாசன் குடியிருந்த இல்லத்தை நினைவு கூடமாக அமைக்க வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். தமிழக சட்டமன்ற கூட்டத்தொடர் நடைபெற்று வரும் நிலையில் விக்கிரவாண்டி தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அன்னியூர் சிவா புரட்சி கவிஞர் பாரதிதாசனுக்கு மணிமண்டபம் அமைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருந்தார். இதற்கு பதிலளித்து பேசிய அமைச்சர் சுவாமிநாதன், ரூபாய் 3 கோடி மதிப்பீட்டில் பாரதிதாசனுக்கு புதுச்சேரி விழுப்புரம் எல்லை பகுதியான kottakuppam பகுதியில் சிலையுடன் கூடிய மணிமண்டபம் அமைக்கப்படும் என்று பேரவையில் அறிவித்தார். இந்நிலையில் பாரதிதாசனுக்கு மணிமண்டபம் அமைக்கப்படும் என்று சட்டப்பேரவையில் அறிவிப்பு வெளியிட்டதற்கு பாரதிதாசனின் பேரனும் பாரதிதாசன் அறக்கட்டளை தலைவருமான கவிஞர் கோ பாரதி தமிழக அரசு மற்றும் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவித்துள்ளார். மேலும் விரைவாக மணிமண்டபம் கட்டுவதற்கு நடவடிக்கை தமிழக அமைச்சரவை விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்த அவர், தமிழக அரசாணை தமிழில் இருக்க வேண்டும், அதேபோல் அதிகாரிகள் தமிழில் கையொப்பமிட வேண்டும் என்றும் அறிவித்துள்ளது மிகவும் வரவேற்கத்தக்கது என்றார்.
தொடர்ந்து பேசிய அவர், சென்னை தியாகராயன் நகர் பகுதியில் பாரதிதாசன் குடியிருந்த இல்லத்தை நினைவு கூடமாக அமைக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்த அவர், பாரதிதாசன் பிறந்த நாளான ஏப்ரல் 29ஆம் தேதி அன்று உலக தமிழ்மொழி நாளாக அறிவிக்க வேண்டும் எனவும், சென்னையில் பாரதிதாசன் பெயரில் நூலகம் அமைக்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்துள்ளார். அர்ஜுனா குமாரி அறக்கட்டளை சார்பில் காலாப்பட்டு தொகுதிக்குட்பட்ட நாவர்குளம் பகுதியில் மகளிருக்கான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் உழவர்கரை நகராட்சி காலாப்பட்டு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட நாவர்குளம் பகுதியில் அர்ஜுனா குமாரி அறக்கட்டளை சார்பில் அதன் நிறுவனர் செந்தில் தலைமையில் தொகுதியில் உள்ள மகளிருக்கான மகளிர் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் மகளிரின் தேவைகளை குறித்து கேட்டறிந்த செந்தில் அதற்கான தீர்வுகளை செய்து தருவதாக உறுதியளித்தார். கூட்டத்தில் 30க்கும் மேற்பட்ட பெண்கள், ஊர் பெரியவர்கள் மற்றும் இளைஞர்கள் கலந்து கொண்டனர்.
நான் உங்கள் வீட்டுக்கு வந்து நின்றுவேன். உங்களுக்கு என்ன உதவியோ நான் செஞ்சு தரேன்.
எதுவாக இருந்தாலும் சொல்லணும் நீங்கள், நல்ல விஷயமா.
ரேஷன் கார்டு ஏதாவது போடணுன்னீங்களா சொல்லுங்கள், நான் பண்ணி தரேன். அதையும் ரேஷன் கார்டு நான் அப்பயே பண்ணி தரேன். நீங்கள் இப்போயே கூட நீங்கள் ஒரு 10-15 கார்டு எனக்கு கொடுங்க, நான் ஒன்றா பண்ணி கொடுக்குறேன். நான் அதே முதியோர் பென்ஷன்லேயே அப்பயே சொல்லுங்கள், நான் எனக்கு அப்ளிகேஷன் நான் எடுத்து நான் கொடுக்குறேன்.
அப்ளிகேஷன்.
சொல்லுங்கம்மா. வாம்மா.
சொல்லுங்கள் சொல்லுங்கள். ஆமாம், அது ஒரு அப்ளிகேஷன் வேணும்பா கொஞ்சம்.
நேஷனல் ஹெரால்டு வழக்கில் காங்கிரஸ் தலைவர்கள் சோனியா காந்தி மற்றும் ராகுல் காந்திக்கு எதிரான குற்றப்பத்திரிகை தாக்கல் என்பது மக்களுக்கான நியாயத்தை கேட்பவர்கள் மீது அடக்குமுறையை கொண்டு வருவதை காட்டுகிறது என்று புதுச்சேரி மாநில காங்கிரஸ் தலைவர் வைத்தியலிங்கம் குற்றம் சாட்டியுள்ளார். நேஷனல் ஹெரால்டு வழக்கில் காங்கிரஸ் தலைவர்கள் சோனியா காந்தி மற்றும் ராகுல் காந்திக்கு எதிராக அமலாக்கத்துறை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருக்கும் நிலையில் மத்திய அரசு மற்றும் அமலாக்கத்துறைக்கு எதிராக காங்கிரஸ் கட்சியினர் நாடு முழுவதும் போராட்டம் நடத்தி வருகின்றது. இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கட்சி சார்பில் சுதேசி மில் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாநில தலைவர் வைத்தியலிங்கம் MP தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சியினர் ஏராளமானோர் கலந்து கொண்டு மத்திய அரசிற்கும் அமலாக்கத்துறைக்கும் எதிரான கண்டன கோஷங்களை எழுப்பினர். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட களித்தீர்த்தான்குப்பம் கிராமத்தில் வாய்க்கால் கட்டுவதற்கான பூமி பூஜையினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார்.
புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட களித்தீர்த்தான்குப்பம் கிராமத்தில் RC 21 Andiyarpalayam மற்றும் வின்னர் டைரி சாலையின் சந்திப்பில் வாய்க்கால் கட்டுவதற்கான கட்டுமான பணிக்கான பூமி பூஜை ரூபாய் 27,66,299 ரூபாய் மதிப்பீட்டில் நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் புதுச்சேரி பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் வடக்கு கோட்ட செயற்பொறியாளர் சந்திரகுமார், உதவி பொறியாளர் சீனிவாசராம், இளநிலை பொறியாளர் தேவேந்திரன் மற்றும் கிராம பிரமுகர்கள், ஊர் பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். புதுச்சேரியில் தனியார் பள்ளியில் பயிலும் 1ஆம் வகுப்பு மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கின் புலன் விசாரணையை விரைந்து முடித்து குற்ற அறிக்கையை உடனே தாக்கல் செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ் மீனவர் விடுதலை வேங்கைகள் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி தவளக்குப்பம் தனியார் பள்ளியில் பயிலும் 1ஆம் வகுப்பு மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் பள்ளி தாளாளர் ராமு, பள்ளி முதல்வர் யுவராஜ் ஆகியோர் போக்சோ சட்டத்தின் கீழ் உடனே கைது செய்ய வேண்டும், மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கின் புலன் விசாரணையை விரைந்து முடித்து குற்ற அறிக்கையை உடனே தாக்கல் செய்ய வலியுறுத்தியும் பாரதிய குடிமக்கள் பாதுகாப்பு விதி தொகுப்பு 2023 பிரிவு 396 பாதிக்கப்பட்டோருக்கான இழப்பீட்டு திட்டத்தின் இழப்பீட்டுத் தொகையை உடனே வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ் மீனவர் விடுதலை வேங்கைகள் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அண்ணா சிலை அருகே நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் பல்வேறு சமூக அமைப்புகள் மற்றும் மீனவ கிராமங்களைச் சேர்ந்த பஞ்சாயத்தார்கள் என 200க்கும் மேற்பட்டோர் பங்கேற்று புதுச்சேரி அரசிற்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். புதுவை களித்தீர்த்தான்குப்பம் மணக்குள விநாயகர் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜியில் ஆண்டு கலாச்சாரம் மற்றும் விளையாட்டு விழா இளன் 2025 நடைபெற்றது. கல்லூரி முதல்வர் முனைவர் மலர்கண் தொடங்கி வைத்து வரவேற்புரை ஆற்றினார். மணக்குள விநாயகர் கல்விக் குழும தலைவர் மற்றும் மேலாண் இயக்குநரும் திண்டிவனம் தக்ஷிலா பல்கலைக்கழக வேந்தருமான தனசேகரன் தலைமை உரையாற்றினார். செயலாளர் நாராயணசாமி கேசவன், பொருளாளர் ராஜராஜன் மற்றும் இணை செயலாளர் வேலாயுதம் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். விழாவில் சிறப்பு விருந்தினராக திரைப்பட புகழ் கயாடு லோகட் கலந்து கொண்டார். விழாவின் அங்கமாக கல்லூரி உடற்கல்வி இயக்குநர் மோகன் மற்றும் விளையாட்டுக்குழு உறுப்பினர்கள் இக்கல்வியாண்டில் ஏற்பாடு செய்து நடத்திய பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளிலும் கல்லூரி கலாச்சார குழு தலைவர் முனைவர் வள்ளி தலைமையில் கலாச்சார குழு ஏற்பாடு செய்து நடத்திய பல்வேறு கலாச்சார போட்டிகளிலும் பங்கேற்ற வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. இக்கல்வியாண்டில் தேசிய அளவில் பல்வேறு சாதனைகள் புரிந்த இக்கல்லூரி மாணவ மாணவிகள் கல்லூரி நிர்வாகத்தினிடம் இருந்து அங்கீகாரம் மற்றும் பாராட்டு பெற்றனர். விழாவின் இறுதியில் கல்லூரி மாணவ மாணவிகள் பங்கேற்ற பல்வேறு கலாச்சார நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. விழா ஒருங்கிணைப்பாளர் தகவல் தொழில்நுட்பத்துறை தலைவர் முனைவர் சிவக்குமார் நன்றியுரையாற்றினார். விழாவில் மணக்குள விநாயகர் கல்வி குழுமத்தைச் சேர்ந்த கல்வி நிறுவன இயக்குநர்கள், முதல்வர்கள் மற்றும் பேராசிரியர்கள் கலந்து கொண்டனர். விழா ஏற்பாடுகளை கல்லூரி அனைத்து துறை பேராசிரியர்கள் மற்றும் ஊழியர்கள் செய்திருந்தனர்.
வில்லியனூர் கொம்பாக்கம் மெயின் ரோடு அருகே டைமண்ட் சிட்டி மனைப்பிரிவு திறப்பு விழா நடைபெற்றது. யோகம் புரமோட்டர்ஸ் மற்றும் பாண்டி லேண்ட் புரமோட்டர்ஸ் நிறுவனம் இணைந்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் மனைப்பிரிவுகளை அமைத்து விற்பனை செய்து பொதுமக்களின் நல்லாதரவை பெற்று வருகிறது. நெய்வேலியில் கிரீன் டவுன்ஷிப், குள்ளஞ்சாவடியில் ரெயின்போ நகர், சேதராப்பட்டில் ஜெம் சிட்டி ஆகியவற்றை தொடர்ந்து 15வது மனைப்பிரிவாக வில்லியனூர் கொம்பாக்கம் மெயின் ரோடு மெடிமிக்ஸ் நிறுவனம் அருகே பல்லாயிரம் குடியிருப்புகளுக்கு மத்தியில் அதிநவீன வசதிகளுடன் உடனடியாக வீடு கட்டி குடியேறும் வகையில் டைமண்ட் சிட்டி மனைப்பிரிவு அமைக்கப்பட்டுள்ளது. மனைப்பிரிவு DTCP மற்றும் ரெரா ஆகியவற்றின் அங்கீகாரம் பெற்றுள்ளது. இதன் திறப்பு விழா கோலாகலமாக நடைபெற்றது. காலை கணபதி ஹோமத்துடன் தொடங்கிய நிகழ்ச்சியில் வாடிக்கையாளர்கள் திரளாக பங்கேற்று மனைப்பிரிவுகளை போட்டி போட்டு வாங்கினர். அவர்களுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தொழிலதிபர்கள், அரசியல் கட்சி பிரமுகர்கள், வணிகர்கள் பங்கேற்றனர். நிகழ்ச்சியில் பங்கேற்றவர்களை யோகம் பிரமோட்டர்ஸ் உரிமையாளர் ரமேஷ், பாண்டி லேண்ட் பிரமோட்டர்ஸ் நிறுவன உரிமையாளர் அஸ்வின் குமார் ஆகியோர் வரவேற்றனர். புதுச்சேரி மாநிலம் நெட்டப்பாக்கம் தொகுதிக்குட்பட்ட சூரமங்கலம் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ திரௌபதி அம்மன் திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேகம் சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு தலைமையில் நடைபெற்றது. இந்த விழாவில் மக்கள் திரளாக கலந்து கொண்டனர். மற்றும் அகில இந்திய NR Congress கட்சி நிர்வாகிகளும் ஊர் பொதுமக்களும் திரளாக கலந்து கொண்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
இலங்கை கடற்படை துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த மீனவரை சந்தித்து ஆறுதல் கூறிய துணைநிலை ஆளுநர் தேவையான உதவிகளை அரசு செய்யும் என உறுதி. ஒரே ஆம்புலன்ஸில் அளவுக்கு அதிகமான கர்ப்பிணிகளை ஏற்றிச் செல்லும் அவலம். வீடியோ வெளியானதால் சுகாதாரத்துறை விளக்கம். பாரதிதாசனுக்கு கோட்டக்குப்பத்தில் மணிமண்டபம். தமிழக அரசுக்கு பாரதிதாசன் பேரன் நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.